அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் வந்து கேட்டிருந்த கொஸ்டின் வந்து, அக்கா பேபிக்கு வந்து பேர் வந்து வச்சிட்டீங்களா, என்ன பேர் வந்து வச்சிருக்கீங்க? அது மட்டும் இல்லாம அக்கா இப்ப மாஸ்டர் வந்து ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, இப்பதான் வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகியிருக்கு, இவ்வளோ ஒர்க் வந்து நீங்க பண்ணாதீங்க, ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா மருந்தெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டீங்களா, காய மருந்து அப்படின்னு. ஸோ அதுக்கான ரிப்ளை வீடியோ தாங்க இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து பேபிக்கு வந்து என்ன பேர் வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா உங்க முறையில வந்து எப்படி பேபிக்கு வந்து பேர் வந்து வைப்பீங்க, அதை வந்து செலிப்ரேட் பண்ணி நீங்க கொண்டாடுவீங்களா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது வந்து முடி இறக்குவோம்ல, இப்போ பிறந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் தலைமுடி வந்து இறக்குவாங்கல்ல, அது வந்து ரொம்ப வந்து கிராண்டா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இவங்களுக்கும் வந்து இன்ஷால்லா அது இன்னும் ஒரு 1 மந்த் இருக்குங்க. 1 மந்த்துக்கு அப்புறம் தான் ஒரு இடத்துல போய் அங்கதான் வந்து முடி இறக்குவோம். நான் சொன்னது மாதிரியே முடி இறக்குறது வந்து இங்க kashmirல வந்து ரொம்பவே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க, First முடி வந்து இறக்குறது.
Okay.
So she not sleeping.
Sit down.
So முடி இறக்குனதுக்கு அப்புறமாவும் வந்து பேபிக்கு வந்து பேர் வந்து அந்த இடத்துலயே வந்து 3 வாட்டி பேரை சொல்லி ஜம்ஜம் தண்ணி இருக்குல்ல, ஜம்ஜம் தண்ணீர் வந்து அப்ப வந்து கொடுப்பாங்க. இது வந்து வழக்கங்க. நாங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல பெர்த் சர்டிபிகேட் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஏற்கனவே மாஸ்டரும் நானும் வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டோம், இந்த பேர் தான் வந்து வைக்கணும் அப்படின்னு. மாஸ்டர் வந்து ரொம்ப பிகினிங்லேயே வந்து சொல்லிட்டாங்க, இவங்க வந்து கேர்ள் பேபியா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம இப்பவே வந்து பேர் வந்து செலக்ட் பண்ணி வச்சிடலாம், ஏன்னா அப்பதான் வந்து பெர்த் சர்டிபிகேட் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு.
Are you happy?
ஸோ அதனால டெலிவரிக்கு முன்னாடியே நான் 5 மாசம் பிரெக்னெண்டா இருக்கையிலேயே பேரெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சாச்சுங்க. ஸோ அப்படி செலக்ட் பண்ண பேர் தான் வந்து master, our daughter name what?
Hmm? Zulaiha.
Zulaiha.
Zulaiha Gulzar.
ஆமாங்க, உங்களுக்கு விளங்குதா? இவங்களோட பேர் வந்து ஜுலேஹா குல்சார் அப்படின்னு அங்கேயே வந்து பெர்த் சர்டிபிகேட்லயே கொடுத்தாச்சு. நாங்களும் வந்து கூப்பிட ஆரம்பிச்சாச்சு. Master, Zulaiha name meaning what master?
Zulaiha meaning what? It means brilliant.
Brilliant, brilliant and beauty also.
Yes. Yes.
Zulaiha அப்படிங்கிற பேருங்க பியூட்டி அண்டு பிரில்லியன்ட்டுங்க, ரெண்டும் கலந்த ஒரு காம்போ. இந்த பேர் வந்து எங்களுக்கு ரொம்ப பர்சனலா வந்து பிடிச்ச பேருங்க, ஜுலேஹா குல்சார். நல்லா இருக்குல்ல, இது கூப்பிடுறதுக்கும் வந்து நல்லா இருக்கும். அவங்களோட பேர் வந்து ஃபர்ஸ்ட் நூர்ஜஹானோட பேரு நூர்ஜஹான் குல்சார். குல்சார் அப்படிங்கிறது என்னோட ஹஸ்பண்டோட பேரு தான். ஃபர்ஸ்ட் வந்து நூர்ஜஹான் அவங்களுக்கு வந்து நூர்ஜஹான் Gulzar அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க.
Okay, come.
இவங்களுக்கு வந்து ஜுலேஹா குல்சார் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் வந்து என்னோட பேபியோட பேரு. பேர் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த பேர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேருங்க. எனக்கு ஜுலேஹா அப்படிங்கிற பேர் எனக்கும் வந்து ரொம்ப பர்சனலா வந்து பிடிக்கும். ஸோ அதையே வந்து நாங்களும் வந்து நாங்க பர்டிகுலரா வந்து இந்த பேரை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, இப்ப எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் என்னோட ஹஸ்பண்ட் மாஸ்டர் இருக்காங்கல்ல, மாஸ்டரோட பேர் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா வீடியோல வந்து உங்களுக்கு மாஸ்டர் அப்படின்னு தானே தெரியும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கா மாஸ்டர் பேர் வந்து என்னக்கா அப்படின்னு.
மாஸ்டரோட பேருங்க குல்சார் அகமது. ஸோ இந்த பேர் வந்து ஒரு பாரம்பரியமான ஓல்டான பேர் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னோட பேர் வந்து மரியம் ஃபாத்திமா. இதுவும் வந்து பழமையான பேரு.
Oh.
நூர்ஜஹானோட பேரும் வந்து நூர்ஜஹான், அதுவும் பழமையான பேரு. அப்படின்னு வர்ற ஒரு இதுல கேட்டகரியில இவங்களுக்கு மட்டும் மாத்தி வேற பேர் வைக்க வந்து இஷ்டம் வந்து இல்லை. ஸோ இவங்களுக்கு வந்து பாரம்பரியமான ஒரு பேரா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜுலைஹா குல்சார் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த பேர் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேரு, நல்லா இருக்கு, கூப்பிடுறதுக்கும் வந்து சூப்பரா இருக்குங்க. Master, you want to say anything? Because all people said, Master, he is a gentleman, he is a good husband, he is a good father.
No.
Lot of people supporting you.
<laughs> Thank you, thank you, Mariam.
<laughs> Our all brothers and sisters very much supporting us.
Thank you.
Master வந்து ஷை ஆயிட்டாங்க. அது வந்து கேட்டிருந்த இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா பேபி வந்து காலையில எல்லாம் தூங்குறாங்களா, நைட் வந்து தூங்குறாங்களா அப்படின்னு. மேடம் வந்து காலையில ஃபுல்லா தூங்கிடுவாங்க, நைட் ஃபுல்லா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் தான். நாங்க தூங்கவே 2-3 மணி ஆயிரும். ஜுலேஹாமா, ஜுலேஹாமா, what are you doing? Hello ஜுலேஹாமா. அதே மாதிரி நூர்ஜஹானை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அக்கா நூர்ஜஹான் வந்து பேபி கூட எப்படி இருக்காங்க அப்படின்லாம் வந்து கொஸ்டின் வந்து. நூர்ஜஹான் மாதிரிலாம் வந்து யாராலையுமே பாத்துக்க முடியாதுங்க.
Okay, put him aside. Okay.
இந்த சின்ன வயசுலயே எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து நூர்ஜஹான் தான்.
Now you happy? Are you happy?
இந்த பேபிக்கு வந்து நம்ம டைப்பர் மாத்திர டைப்பரை மறந்து அந்த ரூம்ல வச்சுட்டு வந்தா கூட நூர்ஜஹான் தான் வந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க.
Are you happy? Okay.
அந்த வைப்ஸா இருக்கட்டும், பவுடரா இருக்கட்டும், ஆனா நிறைய ஹெல்ப் வந்து நூர்ஜஹான் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிகினிங்லேயே நாங்க அப்படி டீச் பண்ணிட்டனால எல்லா ஒர்க்குமே சின்ன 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 ஒரு நான் கார்டன்ல எல்லாம் ஒர்க் பண்ணல, 2 வயசு கூட அதுக்கு இருக்காது, அந்த காய்கறி எல்லாம் வந்து பறிச்சு என் கூட வந்து கொடுப்பாங்க.
Oh.
உண்மையாவே வந்து நூர்ஜஹானை வந்து மகளா பெற்றதுக்கு நான் தான் வந்து ரொம்ப பெருமைப்படணும். அப்படி ஒரு தங்கமான புள்ளைங்க நூர்ஜஹான். இப்ப மாஸ்டர் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாலுமே நூர்ஜஹான் வந்து வீட்டுல இருக்கிறதுனாலதான் என்னோட ஒர்க்கும் வந்து நார்மலா வந்து போயிட்டு இருக்கு. சின்ன பிள்ளை வந்து அழுகையில உடனே வந்து ஓடி வந்து என்கிட்ட சொல்லிடுவோம், மம்மி baby is crying அப்படின்னு. ஸோ அதையெல்லாம் பார்க்கையில எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. நம்மளால இந்த ஒரு மூமெண்ட் எல்லாம் வந்து அனுபவிக்க முடியல, ஆனா என்னோட குழந்தைங்க அது ரெண்டும் நல்ல பாசமா ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட்டிவா நல்லா இருக்கணும் அப்படிங்கறதாங்க எங்களோட ஆசை.
Oh, no, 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 no. Come, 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 come.
கண்டிப்பா உங்களோட ப்ரேயர்ஸும் எங்களோட ஃபேமிலிக்கு வந்து வேணும். கண்டிப்பா நீங்க எங்களுக்காக வந்து உங்களோட துவாலையும் உங்களோட ப்ரேயர்ஸ்லையும் எங்களையும் வந்து கண்டிப்பா சேர்த்துக்கோங்க.
Okay, come, come.
Sulaiha,
Okay, come, come, come. Oh, this. Oh. Okay, okay, okay. Okay, okay, okay.
Zulaiha, Zulaiha, what are you doing?
Okay, okay, okay.
அந்த மேடம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து உட்கார சொல்லுவாங்க. அவங்க Daddy வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுமே டேடிக்கு வந்து வேலை என்னன்னா சின்ன பிள்ளைய வந்து பாத்துக்கிறது தான்.
Okay.
என்ன சொல்றது அப்படின்னா, இந்த சன்லைட் வந்து இந்த ஜன்னல் நாடி வந்து வருமா, அந்த சைடு வந்து கொண்டு போற சொல்றாங்க, அந்த சன்லைட்டை பார்க்கணும் அப்படின்னு. ஸோ காலையிலயும் சன்லைட்ல காமிக்கிறதா, ஈவினிங்கும் சன்லைட்ல காமிக்கிறதா, இருந்தாலும் வந்து பார்க்க ஆசைப்படுறாங்க.
Okay.
அங்க பாருங்க.
Oh, okay.
ஜுலேஹாமா, ஜுலேஹாமா, Now she is silent.
Now she is silent.
அதே மாதிரிங்க நிறைய பேர் வந்து கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னா, அக்கா நீங்க ஓவரா வந்து ஒர்க் பண்றீங்க, கொஞ்சமாவது வந்து ரெஸ்ட் எடுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ரெஸ்ட் வந்து மாஸ்டர் வந்துட்டாங்க அப்படின்னா எனக்கு ரெஸ்ட் தாங்க. அவங்க தான் வந்து பார்த்துப்பாங்க பிள்ளைங்களை எல்லாத்தையுமே. காலை பொழுதுல இப்ப வீட்டுல இருக்கிறதுனா என்னோட ஹஸ்பண்ட் அப்புறம் 2 பசங்க 3-4 பேர் தான் வந்து வீட்டுல இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்துல எங்களுக்குள்ள சாப்பாட்டு வேலையை வந்து பார்க்கணும். அதனால இப்ப இது என்னோட வீடு, என் வீட்டு வேலையை வந்து நான் தானே வந்து பார்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு இதுங்க. அன்னைக்கு வந்து அக்காமார் வந்து 1 வீக் வரைக்கும் இங்க இருந்தாங்க. அந்த 1 வீக் வரைக்கும் நான் இப்படின்னு கூட இங்கிட்டு வச்ச கையை இந்த சைடு வைக்கல, அந்த மாதிரி தான் உட்கார்ந்துருந்தேன். அக்காமார் தான் வந்து எல்லா வேலையும் பார்த்தாங்க. அப்புறம் அப்பா மாஸ்டர் கூட நல்லா ஜாலியா விளையாடிட்டு நல்லா ஃபன்னா போயிட்டு இருந்துச்சுங்க. இப்ப அவங்க எல்லாம் வந்து போகவும் வீட்டுல வந்து இருக்கிறது அலோனா வந்து நாங்க மட்டும்தான். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல வீட்டு வேலையை வந்து நான் தான் வந்து பார்த்தாகணும். இப்ப நான் வந்து உட்காந்துட்டேன் அப்படின்னா அப்ப இவங்களுக்கு வந்து சாப்பாடு, ஏன்னா எனக்கே வந்து சாப்பாடு வேணும் இல்லைங்க, நூர்ஜானுக்கு வந்து ப்ராப்பரா வந்து சாப்பாடு வந்து கொடுக்கணும். ஸோ அப்படிங்கிறதுனால சரி ஓகே, இறைவன் மேல எல்லா வார்த்தையும் போட்டுட்டு அவனோட இது இல்லாம எதுவும் நம்மளை அண்டாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். வேலை அப்படின்னா இப்ப கடுமையான வேலையெல்லாம் இல்லைங்க. வீட்டுல வந்து கீசர் வந்து மாட்டியாச்சு, ஹாட் வாட்டர் வந்து வரும். துணி துவைக்கிறதுக்கு வந்து மாஸ்டர் வாஷிங் மிஷின் வந்து வாங்கிட்டாங்க. அதனால வாங்கிட்டதுனால துணி துவைக்கிற ப்ராப்ளமும் வந்து சால்வ் ஆகிருச்சு. வீட்டை வந்து பெருக்கி விடுறது இதெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டே பைய பைய கொஞ்சம் கொஞ்சமா வந்து கிளீன் பண்ணி முடிச்சிடுறது. அவ்வளோ ஹெவியான ஒர்க் வந்து இல்லைங்க. அப்புறம் குக் பண்றது வந்து காலையில ஒரு வாட்டி வந்து சோறு ஆக்கிடுவேன், நைட்டுக்கு ஒரு வாட்டி, 2 தடவை ஆக்கிடுறது, சும்மா ஒவ்வொரு டம்ளர் போட்டு. அப்புறம் வந்து ஆணம், எனக்கு வந்து ஆணம் வந்து இந்த பூண்டு மிளகு முட்டை இது போட்டு தனியா வந்து காய்ச்சி வச்சிடுறது. சாருக்கு வந்து அவங்களுக்கு கிரேவி மாதிரி செய்யணும், அது வந்து தனியா வந்து செஞ்சு ஈவினிங்கே வந்து செஞ்சிருவேன். இப்ப சார் வந்து வந்திருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி இப்ப மணி வந்து ஒரு 7 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப 4:30 மணிக்கு அவங்க ஸ்கூல் விட்டு வர்றது 4 மணிக்கு, 4:30 மணிக்கே வந்து எல்லா வேலையும் வந்து முடிச்சு வச்சிருவேன். ஸோ அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களே வந்து எனக்கும் வந்து சாப்பாடுலாம் போட்டு கொடுத்துருவாங்க. வாஷ் பண்றதா இருந்தாலும் சாரே வந்து சில நேரங்கள்ல அந்த குக் பண்ண திங்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அவங்க வச்சிருவாங்க. ஸோ இதுக்கு மேல என்னங்க வேணும்? என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஒர்க் பண்ணிட்டு அப்புறமா வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது. நைட் ஆச்சுன்னு வைங்களேன், இவங்க இருக்காங்கல்ல, இவங்களுக்கு நைட்டு தான் வந்து ஃபெஸ்டிவல். ஸோ அப்படிங்கிறதுனால 2 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் மேடம் வந்து முழிச்சிருவாங்க. முழிக்க காய மருந்து அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா சாப்பிட்டீங்களா அப்படின்னு. நான் அது இது வரைக்கும் வந்து சாப்பிட்டதே இல்லை. இப்பதான் வந்து என்னோட அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மூலமா வந்து அந்த வேலை வந்துட்டு இருக்குங்க. அது இனிமேதான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடணும். ஸோ இப்படிதாங்க போயிட்டு இருக்கு எங்களோட life. ஏன்னா இது சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கண்டினியூஸா வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, அக்கா பேர் என்னக்கா சொல்லுங்க அப்படின்னு. அதுக்காக தாங்க. ஓகேங்க, ரொம்ப நேரம் வந்து பேசியாச்சு. மேடம் வந்து இனி அழுக ஆரம்பிச்சிருவாங்க.
Ah.
ஜுலேஹா, ஜுலேஹா, ஆ வாட்ச் மாஸ்டர்.
Ah.
இங்க kashmirலங்க இப்போ வந்து கோல்டும் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வின்டர் க்ளோத் தான் வியர் பண்ண வேண்டியதா இருக்கு. ப்ளோவர் எல்லாம் கூட, ஹீட்டர்லாம் கூட யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை இங்க ப்ளோவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்களா, பெட்டும் ஆளுக்கு ஒரு பெட்ஷீட்டா தான் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஓகேங்க, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு அப்படிங்கறது கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.